வணக்கம். மணி ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஆச்சுங்க. கடை முடிச்சாச்சு. அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியுன்ற மாதிரி பனிக்காலம் முடிய போகுது, அவ்வளோதான். வெயில் காலம் வரப்போகுது இல்லையா? பனி குறைஞ்ச மாதிரி குறைஞ்சிட்டு ரொம்ப அதிகமாயிருச்சு. மறுபடியும் காய்ச்சல் வந்தாச்சு. ஏன்னா தூங்காமல் ரொம்ப உடல் பலவீனமாக இருக்கும். இந்த பனியில் இருக்கும்போது அது இன்னும் எஃபெக்ட் ஆகும் போல். மறுபடி உடம்பு சரியில்லாமல் டேப்லெட் வாங்கி போட்டுட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, நம்ம பொழப்பெல்லாம் அப்படி இருக்குது. அவன் அவன் இந்நேரத்தில் என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன்னு அங்கே உட்காந்துட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு ஆ நல்லாவா இருக்குது. இன்னைக்கு என்ன அப்படின்னா, மற்றவங்கள தப்பு சொல்கிறத விட்டுட்டு நீ இன்னும் மற்றவங்களும் இந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படின்னு நாங்கள் நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அது தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம எந்த இடத்துல நிற்கணும், அவங்கள அந்த இடத்துல வைக்கணும், ஓகே, நம்ம எந்த இடத்துல நிற்கணும் அப்படின்னு நம்ம நின்றுக்கணும். உதாரணத்துக்கு யாரையுமே வேணாம், என்னையவே சொல்கிறேனே, நிறையா டபுள் மீனிங்லலாம் பாட்டெல்லாம் வருது. தனியாக பாடுற மாதிரி நிறையா லேடிஸ் பண்ணுறாங்க வைக்கிறாங்க, அதுக்கு கமெண்ட்ஸ் என்னென்னவோ வருது. நல்லா பண்ணுறவங்களையும் இங்கே யாரும் விட்டு வைக்கிறது இல்லை. அதெல்லாம் சொல்லவா வேணும், பண்ண தெரியும் நமக்கு, அதுக்கான எக்ஸ்பிரஷன்லாம் கொடுக்க தெரியாமையா இருக்குது, பண்ணுறதில்ல, வேண்டாம் நமக்கு அது அப்படின்ட்டு. ஸோ அது அப்படியும் பண்ணியும் கமெண்ட் நைட்டியோட எத்தனை பேர் பண்ணுறாங்க வைக்கிறாங்க. ஒரு வீடியோ கூட நான் நைட்டியோட போட்டது கிடையாது. சாதாரணமாக எப்படி இருக்கணும் சோசியல் மீடியாவில், எப்படி நம்மளை நம்ம காட்டிக்கணும், எப்படி நம்ம இருக்கணும் அப்படின்னு நம்ம இருக்க மாட்டீங்களா? அதுதான் நம்ம எந்த இடத்துல நிற்கிறதுங்கிறது. யாரை எங்கே வைக்கிறதுங்கிறது என்ன தெரியுங்களா? நான் அப்படி அவ்வளோ கண்ணியமாக இருந்து அவ்வளோ கண்ணியமாக நான் வீடியோ போட்டும் நான் இந்த இடத்துல தான் நிற்கிறேன். ஆனால் அவன் பண்ணுறதுக்கு நான் கேள்வி கேட்குறேன் பார்த்தீங்களா, அதுதான் அவன் நான் அந்த இடத்துல வைக்கிறது. அப்போ நான் இந்த இடத்துல நின்றாதான், நான் கரெக்டாக இருந்தாதான் அவனை அந்த இடத்துல வச்சு நான் கேள்வி கேட்க முடியும். ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, நான் கரெக்டாக தானடா இருக்கேன் அப்படின்ட்டு. அதனால யாரை எந்த இடத்துல வைக்கணுங்கிறத காட்டிலும் முதல்ல நீங்கள் அந்த இடத்துல இருங்க. நமக்கான லிமிட்ல நம்ம இருந்துக்கலாம். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க. மிக்க நன்றி.